தமிழே என் பெயரால் ஊற்றெடுத்து ஓடுகிறேன் நதியாக. கலப்புக்கும் நீயே கடலாகி நில். எண்ணுவது முன்னையே, எழுதுவது முன்னையே, உண்ணுவது முன்னையே, உயிர்ப்பது முன்னையே, என்னை முழுதாய் ஆட்கொண்ட என் தமிழ் அன்னையே, உனக்கு முதல் வணக்கம். அவையோருக்கு என் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு உலக தாய்மொழி எனும் கவிதை. கண்ணென தித்திக்கும் இனிமை சாலும் கடல் போரும் பரப்பில் என் பெருமை வீச்சும். தென்றல் தெவிட்டாத மேன்மை மேலும் செங்கதிரில் ஒளி போலும் செம்மை வீசும். தென்னிகழும் தைமை மொழி தெளிவே இல்லாத தை சான்றா தூய்மை மொழி இதுவென்னே உலகத் தாய்மொழி தமிழே ஆகும். என்றிருந்து பாலுலகம் தோன்றியதோ அன்றே இணையாக தோன்றினாயோ நீதான் இன்பத் தமிழே நீதான். உன் தோற்றம் எப்போதென்று அறிவதும் அரிதான், உலகத்தின் தோற்றத்தை காண்பதும் அரிதான். உன்னுடனே உலகம்தான் தோன்றியதோ அன்றே உலகத்தோடு ஒன்றாக பிறந்தாயோ நீதான். தொன்மையிலும் தன்மையினை கண்டோர்கள் என்றாம் ஒன்று உலகம் இன்னொன்று பயந்தது நீதான். நன்றி.